பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து பரவலாக்கம் செய்யும் முயற்சியாக மறைந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்களால் இரண்டாயிரத்து ஆறில் தொடங்கி வைக்கப்பட்டு மறைந்த பாரம்பரிய மீட்பாளர் நெல் ஜெயராமன் அவர்களால் நடத்தப்பட்டு வந்த தேசிய அளவிலான நெல் திருவிழா இவ்வாண்டும் ஆதிரங்கம் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மைய முன்னோடி உழவர்களின் தலைமையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீகிருஷ்ணா திருமண அரங்கில் நடைபெற்றது. தேசிய நெல் திருவிழாவில் உழவர்களின் பேரணி, கருத்தரங்கம், கண்காட்சி, கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய நெல் திருவிழாவின் முதல் நிகழ்வாக அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் பாரம்பரிய நெல் கோட்டையை வைத்து காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்களுடன் மங்கள இசையுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர்கள் பங்கேற்கும் பேரணி நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி உழவர் சந்தையிலிருந்து விழா மண்டபத்தை வந்தடைந்தது. அப்போது மானாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டத்துடன் சென்றனர். விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து சென்னையைச் சேர்ந்த இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று ஆதரவு தெரிவித்தனர். தொடர்ந்து வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் உருவப்படங்கள் திறக்கப்பட்டு மறைந்த முன்னோடி உழவர்களுக்கும் உழவர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். பாரம்பரிய நெல் மீட்பாளர் ஐயா நெல் ஜெயராமன் அவர்களால் மீட்டெடுக்கப்பட்ட சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி உள்ளிட்ட நூத்தி எழுபத்தி நான்கு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களின் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டது. தேசிய அளவிலான நெல் திருவிழாவில் கலந்து கொள்ளும் உழவர்களுக்கு தலா இரண்டு கிலோ பாரம்பரிய விதை நெல் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நடிகர் சிவகார்த்திகேயன் பங்கேற்றார். தொடர்ந்து அவருக்கு விவசாயிகள் நெல் கதிர் மற்றும் ஏர்கலப்பை பரிசாக வழங்கினர்.
நெல் ஜெயராமன் அனைத்துக்கும் மேலாக நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தின் உயர்மட்ட குழு தலைவராக.
தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு விவசாயிகள் தோழன் என்கிற பட்டம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தேசிய நெல் திருவிழா நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயன் பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
அவரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவரை தத்துவம் சொல்லி பல நண்பர்கள் எல்லாம் அவருக்கு பணம் அனுப்பிச்சாங்க, பல்வேறு உதவிகள்லாம் செஞ்சாங்க. ஆனா தொடர்ந்து அவர் உயிரை காப்பாற்றணும். கஷ்டம் என்கின்ற போது தன் விரல் கொடுத்து உதவக்கூடிய அண்ணன் மரியாதைக்குரிய சிவகார்த்திகேயன் அவர்களை உலக புகழ்பெற்ற தேசிய விதைகள் வழங்கி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவரும் இடம் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய
நிக்கிறோம்ன்றத தெரிஞ்சுக்கங்க. நூத்தி எழுபத்தி நாலு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களையும் மனப்பாடம்.
எதிர்த்து போராடிய அந்த மக்களுக்கு தோழனாக நின்ற புரட்சி எப்படி ஓங்கியதோ அப்படி விவசாயிகளின் தோழனாக இருக்கக்கூடிய அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு பாரம்பரிய நெல் பணிகளையும் உழவனின் தோழன் விருது என்று இதுவரைக்கும் எந்த திரைத்துறையிலுக்கும் நடிகர்களுக்கும் திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவில் யாருக்கும் கொடுத்ததில்லை. முதலில் முதலும் நடிகர் சிவகார்த்திகேயன் தெரியும், நான் கதாநாயகன் சிவகார்த்திகேயன் தெரியும். இன்றிலிருந்து அவர் விவசாயி சிவகார்த்திகேயனாக ஒரு புது உருவம் எடுத்திருக்கிறார்.
உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கத்தையும் அண்ட் நீங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கிற இந்த உற்சாகத்துக்கும் ஆஹ், பெரிய ந நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
திருத்துறைப்பூண்டி நிறைய முறை இந்த சைடெல்லாம் நான் கிராஸ் பண்ணி போயிருக்கேன். நான் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய ஊர் வந்து இங்கே கும்பகோணம் பக்கத்தில் திருவீழிமிழலைன்ற கிராமம் தான். ஸோ இந்த பக்கம் எல்லாமே நமக்கு ரொம்ப பரிச்சயமானதான். நான் மாயவரத்தில் தான் நிறைய என்னுடைய லீவ்ல எல்லாம் இருந்திருக்கேன் நான். ஒவ்வொரு முறையும் திருத்துறைப்பூண்டிக்கு போகும்போது நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு ஊரில் நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இருந்தது. இந்த முறை திருத்துறைப்பூண்டி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக மாற்றி கொடுத்துருக்கு இன்னைக்கு நாளை. மாபெரும் மனிதர்கள் நம்மாழ்வார் ஐயா அவங்க ஆரம்பித்து வச்சு, எல் ஜெயராமன் ஐயா ஒரு மிக